ஒரு 3 மாதம் சாமியோடையே அப்படியே ஐக்கியமாக இருந்தேன். இப்போ 15 வருஷமாக வாக்கு சொல்கிறேன். செய்வன கோளாறு ஏதாவது வந்தாங்கன்னா வந்து அது கேட்டாங்கன்னா அது உத்தரவு இருந்தால் அம்மா உத்தரவு இருந்தால் எடுப்பேன். கண்டிப்பாக அம்மா நினச்சி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அம்மா செய்வாள். ஏழை பழைகளுக்கு வந்து வாக்கு சொல்லுவேன். கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லது செய்யணும்.
திருச்சி ஸ்ரீ பாதாள பைரவர் மற்றும் ஸ்ரீ கௌமாரியம்மன் அருள்வாக்கு இப்பொழுது போன் மூலமாக சொல்லப்படும். சப்த கன்னிகளில் ஒரு தெய்வமாக முருகனின் அம்சமாக உள்ள ஸ்ரீ கௌமாரி அம்மனின் உத்தரவின்படி வெளிநாடு மற்றும் வெளியூர் பக்தர்களின் தொடர் வேண்டுகோளை ஏற்று இப்பொழுது ஸ்ரீ கௌமாரியம்மன் அருள்வாக்கு போன் மூலமாகவும் மற்றும் நேரிலும் சொல்லப்படும். பக்தர்கள் போன் செய்து தங்களது பெயர், வயது, எந்த ஊர் என்று சொன்னால் போதும். அவர்களுடைய தற்பொழுதைய பிரச்சனை, அதற்கான நிரந்தர தீர்வு, அவர்களின் குலதெய்வம் உள்ளிட்ட அனைத்தும் ஸ்ரீ கௌமாரி அம்மனிடம் கேட்டு பக்தர்களின் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தீர்த்து வைக்க முடியும். போன் மூலம் அருள்வாக்கு சொல்லும் நேரம் தினமும் மாலை 6 மணி முதல் 9 மணி வரை. முன்பதிவு அவசியம். சேவை கட்டணம் அருள்வாக்கு நேரில் பார்க்க 201, போன் மூலமாக அருள்வாக்கு கேட்க 501 வசூலிக்கப்படும். முன்பதிவுக்கு 9715936901, 9789141970. திருச்சி ஸ்ரீ கௌமாரியம்மன் தெய்வ அருள்வாக்கு வெளிநாடு மற்றும் வெளியூர் மாவட்ட நேரில் வர முடியாத பக்தர்களின் தொடர் வேண்டுகோளை ஏற்று இப்பொழுது ஆன்லைன் மூலமாகவும் பார்க்கப்படும். பக்தர்கள் மற்றும் இறைவன் மீது முழு நம்பிக்கை உடையவர்கள் இந்த நல்வாய்ப்பினை பயன்படுத்தி தங்களது மன கஷ்டங்களையும் தீராத பிரச்சனைகளையும் ஸ்ரீ கௌமாரி அம்மன் அருளால் தீர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ கௌமாரி அம்மன் ஆலயத்தில் திருமண வரம் வேண்டுபவர்களுக்கு பூஜை மற்றும் பரிகாரம் செய்து தரப்படும். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு பூஜை மற்றும் பரிகாரங்கள் செய்யப்படும். படிப்பில் மாணவர்கள் சிறந்து விளங்க பூஜைகள் மற்றும் பரிகாரங்கள் செய்யப்படும். மாங்கல்ய வரம் வேண்டுபவர்களுக்கு பூஜை மற்றும் பரிகாரங்கள் செய்யப்படும். கண்ணோய் பிரச்சனைகள் தீர பூஜை மற்றும் பரிகாரம் என அனைத்தும் போனிலும் மற்றும் நேரிலும் செய்யப்படும். கோவிலின் முகவரி: அருள்மிகு கௌமாரி அம்மன் கோவில் மற்றும் பாதாள பைரவர் கோவில், திருச்சிராப்பள்ளியில் இருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலை, கொட்டப்பட்டி பேருந்து நிறுத்தம், மதுரவீரன் தெரு, பேருந்து எண் K1 VMT CVS. நேரில் தெய்வ அருள்வாக்கு சொல்லும் நாள் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை.
Phone 9715936901, 9789141970.
கனியை கையில் வாங்கணும்னு அவங்களுக்குள்ள வரலாறுலாம் அம்மா சொல்லிடுவோம். அவங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
அம்மா எல்லாமே வர கொலசாமி, மாண்டவங்க, குழுந்தவங்க, அப்புறம் அவங்களோட குடும்ப விஷயம், அவங்க வீட்டுக்காரர் எப்படி, அவ எப்படி இருக்கிறா, பிள்ளைங்க எப்படி இருக்குது, படிப்பு விஷயம் எப்படி, அது எல்லாத்துலேயுமே அந்த 200 ரூபாயில அரை மணி நேரம்னு சொல்லி சொல்லும்.
ம்.
பொறுமையாக உட்காந்து சொல்லும்.
ஆ.
மிரட்டாது, ஒன்றும் செய்யாது. அவங்களுக்கு வேணும்னு சொல்லி சந்தோஷத்துல தான் இங்கேருந்து போவாங்க. சங்கடப்பட்டு யாரும் போக மாட்டாங்க.
இந்த அற்புதம் வந்து இங்க மட்டும் தான் நடக்குதா எப்படிங்க ஐயா?
எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான். இங்கே தான் இந்த ஆழத்து இவ்வளோ ஆழத்துல சாமி வச்சிருக்கிறது இந்த இங்கே மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு.
இந்த தண்ணி எப்படி வருதுன்றதும் தெரியல இது வரையும்.
தெரியல தெரியல விஷயம்.
இந்த ஆச்சரியமான விஷயம். இங்க பாக்குற மக்கள்லாம் எப்படி எடுத்துக்கிறாங்க?
வருவாங்க, வந்து தண்ணி எடுத்து தலையில தெளிச்சு தான் போவாங்க.
ஏழை பாழைங்க நிறைய பேர் பிரச்சனையில் இருக்காங்க. அவங்களுக்கு நீ உதவி செய்ய, சரியா? காசு பணத்தை எதிர்பார்க்காத, அவங்களுக்கு நல்லது செய்யணும், சரியா? அந்த மாதிரி வந்து தான் என் உடல்ல இறங்குனாங்க. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு காசு இல்லாதவங்க காசு போடுறாங்கன்னு எதிர்பார்க்கறதில்ல, அவங்களுக்கு நன்மை செய்யணும். உள்ள வரங்கிட்டு வராங்களா, பச்சை இலை கொடுத்து துண்ணூறு கொடுத்து நன்மை செய்கிறது. மாங்கல்யத்துக்கு மாங்கல்யம் வந்து வேண்டிக்குவாங்க, அவங்களே வாங்கி போடுறேன்னு அதை செஞ்சுருவாங்க. நிறைய உடம்பு சரியில்லாதவங்க வந்து வேண்டிக்குவாங்க. அம்மா போடுறவங்க முக்கியமாக வருவாங்க. வந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சோன்னா அம்மா இறங்கிரும், சரியா? அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது.